மிக முக்கியமான செய்தியாக ஓரிரு தினங்களுக்கு முன்பு நமது தேசிய ஊடகங்கள் மற்றும் சர்வதேச ஊடகங்கள் ஒன்று வெளியானது. 7 இந்தியன் ஃபேம்ஸ் அல்லது நிறுவனங்கள் இந்திய USN space defence collaboration புரோகிராமில் பங்கு பெற்றதாகவும் அதன் ஒரு பகுதியாக மாறிவிட்டதாகவும் புதிதாக இவர்கள் ஜாயின் செய்ததாகவும் கூறப்பட்டது. இதன் நோக்கம் என்ன, பயன் என்ன, இந்தியாவின் தொலைநோக்கும் இலக்கும் என்ன, இந்தியாவின் எதிர்கால திட்டம் என்ன என்பதை பற்றியும் நமக்கு எந்த வகையில் இதில் பயன்பட போகிறது என்பதை பற்றியும் நாம் இதில் அறியப் போகிறோம். அதோடு சீனா உட்பட்ட மொபைல் போன் தயாரிப்பு ஜாம்பவான்களை வியப்பிலும் அச்சத்திலும் ஆழ்த்தியபடி இந்தியா உருவாக்கியிருக்கும் புதிய டிஃபென்ஸ் ஸ்மார்ட் போன் ரகசியம் பற்றியும் இந்த பதிவில் நாம் அறியப் போகிறோம். அது எங்கு எப்போது பயன்படுத்தப்படுகிறது, எதற்காக இப்படி உருவாக்கி இருக்கிறது என்பதை பற்றியும் அறியப் போகிறோம். இதன் ரகசிய சுபாவம் அல்லது ரகசிய குணம் பற்றியும் அறிய இருக்கிறோம். நமது இந்தியா நமக்காக எதிர்கால சவால்களை சமாளிப்பதற்கும் எடுக்கும் ஒவ்வொரு நகர்வுகளிலும் நிகழ்கால சவால்களை எதிர்கொள்ள செய்யும் ரகசிய நகர்வுகளுக்கும் செய்யும் புதிய தொழில்நுட்பத்தின் இந்த ரகசியம் பற்றியும் நாம் விரிவாக அறியப் போகிறோம். வாருங்கள். அமெரிக்காவுக்கு எப்போதும் இரட்டை வேடமும் மூன்று வேடமும் எல்லாம் உண்டு என்பது உலகறிந்த செய்திதான். ஆனால் அவற்றை நமக்கு சாதகமாக பயன்படுத்துவதில் தான் ஒவ்வொரு நாடுகளின் திறமையும் இருக்கிறது. அவர்கள் நம்மை பயன்படுத்துவது போல் நமக்கும் அவர்களை பயன்படுத்தும் திறன் இருக்கும்போதுதான் நாம் அங்கு அவர்களை ஜெயிக்க முடிகிறது. நேரடியாக மோதுவதில் அல்ல என்பதை புத்திசாலிகள் தெரிந்து வைத்திருக்கிறது. அது ஆட்சியாளர்கள் அதில் சிறப்பு வாய்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அதை அதே பாணியில் சமாளித்து பொறுமையாக செயல்பட்டு அவர்கள் சூழ்ச்சியிலிருந்து விடுபடுவதுடன் அதே நேரத்தில் இந்தியா ஒருபுறம் தந்திரமாக செயல்பட்டு மறுபுறம் அமெரிக்கா இந்தியாவை எந்த அளவு பயன்படுத்துகிறதோ அந்த அளவு அமெரிக்காவை நாமும் பயன்படுத்த முயல்வதில்தான் நமது திறனும் இருக்கிறது. அமெரிக்கா இந்தியாவை பயன்படுத்தும் அதே நேரத்தில் அமெரிக்காவையும் இந்தியா பயன்படுத்துவதிலும் குறியாக இருக்கிறது. அதன் எதிரொலிதான் 7 Indian firms India US space defence collaboration புரோகிராமில் பங்கு பெற்றதும் அதில் பங்காளியாக இப்போது சேர்ந்திருப்பதும். இந்த நிறுவனங்கள் US defence invention யூனிட்டுகளுடன் சேர்ந்து செயல்படும் என்று சொல்லப்படுகிறது. இதோடு இந்த இந்திய நிறுவனங்களுக்கு உலக அளவில் டிஃபென்ஸ் அண்ட் ஸ்பேஸ் மார்க்கெட்டிற்கான வழி புதிதாக திறந்திருக்கிறது. புதிய தொழில் வாய்ப்புகளை அல்லது வியாபார வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறது. அதாவது யுஎஸ்எல் தனியார் தலைமையிலும் அரசின் தலைமையிலுமான ஸ்பேஸ் டிஃபென்ஸ் சம்பந்தமாக இயங்கும் நிறுவனங்களுடன் கைகோர்த்து, அதாவது லாக்ஹீட் மார்டின் நிறுவனங்கள் போன்ற அரசு நிறுவனங்களுடனும் சேர்ந்து செயல்பட்டு இந்த நிறுவனங்களுக்கு பல புதிய வியாபார இலக்குகளையோ வியாபார வாய்ப்புகளையோ எட்ட முடியும் என்று சொல்கிறார்கள். மட்டுமல்ல, இந்தியாவிற்கும் இது மிகப்பெரிய பங்கும் பயனும் அளிக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஏற்கனவே இந்தோ அமெரிக்கா புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின்படியும் செயல்பாடுகளின்படியும் பூமி வெப்பமாக்கல் உட்பட அணு ஆயுத உற்பத்தி, செயற்கைக்கோள்கள் கட்டுப்பாடு என பல வகைகளும் நாட்டிற்கும் பூமிக்கும் அல்லது உலகிற்கும் நன்மை பயக்கும் பொருட்டு பல கட்டுப்பாடற்ற ஒழுங்கான நடவடிக்கைகளுக்காக அமெரிக்காவும் இந்தியாவும் ஏற்கனவே இணைந்து செயல்படுகிறது என்பது உலகறிந்ததும் நாடறிந்த உண்மை. இதில் நாசாவும் இஸ்ரோவும் இணைந்து செயல்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதோடு விண்வெளி பாதுகாப்பும் தற்போது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறதுடன் எதிர்காலத்தில் இவை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததும் தவிர்க்க முடியாததுமாக மாறியிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். அதற்கான நடவடிக்கைகளில் இப்போது இரு நாடுகளும் இறங்கி இருக்கிறது. ஆதி காலத்திலிருந்து நாம் படை என்று ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டால் முப்படைகள் தான் ஒரு நாட்டிற்கு இருக்கும். அதாவது தரைப்படை, விமானப்படை, கடற்படை என்று முப்படைகள். ஆனால் இன்றைக்கு இருக்கும் சூழலில் மிகவும் மாறிவிட்டது. இப்போது நான்காவதும் ஒரு படை மிகவும் அவசியம் என்பது மட்டுமல்ல, தவிர்க்க முடியாதது என்பதையும் உலகின் முன்னணி நாடுகள் கருதுகின்றன. இதுதான் விண்வெளிப்படை. இன்று விண்வெளி பாதுகாப்பில் பயன்படுத்தப்படும் ட்ரோன்கள் ஆனாலும் சரி, அல்லது போர் விமானங்கள் ஆனாலும் சரி, அல்லது மிசைல்கள் ஆனாலும் சரி, இலக்கை சரியாக அடைந்து கடமையை நிறைவேற்ற செயற்கைக்கோள் மூலமான தொழில்நுட்பம் மிக மிக அவசியமாகிறது. ஒரு ஏர்கிராப்ட் அல்லது ட்ரோன்கள் வேகமாக பாய்வதற்கும் தாக்குவதற்குமான தொழில்நுட்பமும் எந்திர சக்தியும் பலமும் எந்திரங்களும் அந்த அவற்றுக்குள்ளேயே அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அது மிக துல்லியமான திசையை நோக்கி பயணிப்பதற்கும் பாதையை தேர்ந்தெடுத்து நகர்வதற்கும் இலக்கை சரியாக சென்று அடைவதற்கும் செயற்கைக்கோள்களின் வழிகாட்டுதல்களும் செயற்கைக்கோள்களின் துணையும் வழிகாட்டுதல்களும் மிக மிக அவசியம். வான்வழி தாக்குதலுக்கு மட்டுமல்ல, இது தரை, கடல் என அனைத்து பாதுகாப்பு அம்சமான பல நகர்வுகளிலும் இந்த செயற்கைக்கோளின் துணையும் ஒத்துழைப்பும் மிக மிக அவசியமாக கருதப்படுகிறது. இந்த செயற்கைக்கோள்களை தகர்த்து விட்டால் ஒரு நாட்டின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிடும் நிலையில்தான் இன்றைய தொழில்நுட்பம் இருக்கிறது என்பதும் தவிர்க்க முடியாத, மறுக்க முடியாத உண்மை. இன்று உலகில் 4 நாடுகளுக்கு மட்டும்தான் ஆன்டி சேட்டலைட் மிசைல்கள் உண்டு. அதானது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, அடுத்து நான்காவதாக இந்தியா. இந்த நாடுகளுக்கு விண்வெளியில் உள்ள சேட்டலைட்டுகளை, அதாவது எந்த நாட்டு சேட்டலைட்டுகளாக இருந்தாலும் மிசைல்களை அனுப்பி தகர்த்து எறிய இயலும், தகர்த்து அடிக்க முடியும். எதிர்காலத்தில் மற்ற நாடுகளுக்கும் இந்த திறன் இருக்கும் என்பதையும் மறுக்க முடியாது. அவை முயற்சித்துக் கொண்டுதான் தற்போது இருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போது நிலைமை கொஞ்சம் அச்சுறுத்தல் நிலைய ஆனாலும் எதிர்காலம் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இப்போதே இந்த 4 நாடுகளுக்கிடையே பெரும் போட்டிகள் நிலவுவதை நாம் கண்கூடாக தெரிகிறது. குறிப்பாக சீனா தன் சுயநல செயல்பாடுகளால் அமெரிக்கா, ரஷ்யா, ஏன் இந்தியாவிற்கு கூட ஒரு பெரும் அச்சுறுத்தலாக விண்வெளியில் மாறக்கூடும் என்ற பயம் சீனாவை தவிர மற்ற 3 நாடுகளுக்கும் இருக்கிறது. இதை தொலைநோக்குடன் கணக்கில் கொண்டுதான் இன்று இந்தியா அமெரிக்கா சேர்ந்து ஒரு இந்தோ அமெரிக்கா கைகோர்த்த ஒரு நகர்வு விண்வெளி சம்பந்தமாக இப்போது இரு நாடுகளும் முன்னெடுத்திருக்கிறது. இப்போது கூட ஓரிரு நாடுகளுக்கு விண்வெளி பாதுகாப்பு படைகள் உண்டு என்றாலும் மற்ற முப்படைகள் அளவு பெரிதாக இல்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். அதான் அமெரிக்காவின் ஸ்பேஸ் ஃபோர்ஸ் 2019 டிசம்பர் 20 ஆரம்பிக்கப்பட்டது. இது யுஎஸ்இன் ஏர்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்டின் கீழ் தான் இயங்குகிறது. அதாவது இது ஒரு தனி படையாக இல்லாமல் ஏர்ஃபோர்ஸின் ஒரு துறையாகத்தான் செயல்படுகிறது. இவற்றின் நோக்கம் space opportunities, satellite defence, space ஆபரேஷன்களை கண்காணிப்பது, மற்ற சேட்டலைட்களை கண்காணிப்பது, தனக்குள்ள சாத்தியக்கூறுகளை கண்காணிப்பது, அவற்றை ஆராய்வது, ஆய்வு செய்வது போன்ற வேலைகளை இது செய்து கொண்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் விண்வெளி போர் என்று வருமாயின் பயன்படுத்த ஏதுவான வகையில் இது உருவாக்கப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை.
US டிஃபென்ஸின் கீழ் இது ஒரு துறையாக தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. விரைவில் இது ஒரு தனி படையாக மாறும் வாய்ப்பும் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ரஷ்யாவிற்கும் இது போன்ற ஒரு துறை உண்டு என்பது மறுப்பதற்கில்லை. ரஷ்யா ஸ்பேஸ் ஃபோர்ஸ் இது ரஷ்யா தான் முதலில் ஆரம்பித்தது உலக அளவில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது 1992 ரஷ்யா நிறுவிய ஆர்கனைசேஷன். 2015 இதை மீண்டும் புதுமைகளையும் நவீனங்களையும் நவீன தொழில்நுட்பங்களையும் புகுத்தி இதை மிகப்பெரிய நவீனப்படுத்தி இருக்கிறார்கள். இதுவும் தனியாக இல்லாவிடனும் ரஷ்யாவின் ஏரோ ஸ்பேஸ் ஃபோர்ஸின் கீழ் இயங்கும் ஒரு துறையாக அல்லது சிறப்பு துறையாக இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த துறைதான் ரஷ்யாவின் இராணுவ செயற்கைக்கோள்கள், மிசைல்கள் வானில் ஏவுவது பற்றியான சிஸ்டங்களை பற்றி ஆராய்வதும், ஸ்பேஸ் டிஃபென்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சிஸ்டங்களை பற்றி ஆராய்வதும், ஆன்டி மிசைல் சிஸ்டங்களை பற்றி எல்லாம் ஆராய்வதும் ஆய்வதும், அதற்கான சாத்தியக்கூறுகளை பார்ப்பதும், ரஷ்யாவின் மிசைல் வார்னிங் சிஸ்டங்கள் போன்றவற்றை கட்டுப்படுத்துவதும் எல்லாமே இந்த துறைதான் கையாள்கிறது. அதுபோல சீனாவிற்கும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் People Liberation Army Strategic Support Force என்ற ஒரு படைப்பிரிவு அவற்றின் ஏர்ஃபோர்ஸ் படைப்பிரிவில் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இது 2015 டிசம்பர் 31 தொடங்கப்பட்டது. இந்த பிரிவு overseas space cyber electronic warfare capability எல்லாம் உட்படுத்திய ஒரு துறை அல்லது பிரிவு என்று சொல்கிறார்கள். அதோடு satellite opportunities, anti satellite weapons, space intelligent தொழில்நுட்பங்கள், அவற்றின் செயல்பாடுகள், அவற்றின் சாத்தியக்கூறுகள் பற்றிய பல நகர்வுகளிலும் செயல்பாடுகளிலும் இது ஈடுபடுவதாகவும் சொல்கிறது. ஏர்ஃபோர்ஸின் கீழ் செயல்படும் ஒரு துறையாகத்தான் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை எடுத்துக்கொண்டாலோ டிஃபென்ஸ் ஸ்பேஸ் ஏஜென்சி என்ற DSA என்று சொல்லப்படுவது இந்த துறைதான். 2019 உருவாக்கப்பட்ட இந்த துறை மிலிட்டரி ஸ்பேஸ் ஆபரேஷன்கள் கோஆர்டினேஷன் செய்வது, சேட்டலைட் சம்பந்தமான செயல்பாடுகளை கண்காணிப்பது, இராணுவ சம்பந்தமான கண்காணிப்புகள் மற்றும் ஸ்பேஸ் சம்பந்தமான இராணுவ பாதுகாப்பு தளவாடங்களை கண்டறிதலும் அதன் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஊக்கமளிப்பதும் அதற்குள்ள சாத்தியக்கூறுகளுக்கு வாய்ப்பளித்து மற்றவர்களை உருவாக்குவதிலும் இது குறியாக இருக்கிறது. ஆன்டி சேட்டலைட் மிசைல்கள் உருவாக்குவதிலும் இது முன்பங்கு வகிக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக இது பல வகைகளிலும் செயல்படுகிறது. கொஞ்ச நாட்களுக்கு முன்பு கூட வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்ட மிஷின் சக்தி என்ற சோதனை கூட இந்த துறையின் ஒரு வெற்றிகரமான செயல்பாடு என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த DSAவின் கீழ்தான் இந்த செயல்பாடுகள் அனைத்தும் வருகிறது. அதோடு பிரான்ஸ், ஜப்பான், யூகேவுக்கு கூட இது போன்ற வான்வழி அல்லது விண்வெளி படைகள் உண்டு என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். யூகே ஸ்பேஸ் கமாண்ட் என்று யூகேவிற்கும், பிரான்சுக்கு பிரான்ஸ் ஸ்பேஸ் கமாண்ட் என்ற ஒரு படையும், ஜப்பானின் ஸ்பேஸ் ஃபோர்ஸ் என்ற பாதுகாப்பு அமைப்புகளும் இவர்கள் ஒரு துறையாக ஏர்ஃபோர்ஸின் கீழ் இயக்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக உலக அளவில் 7 நாடுகளுக்கு விண்வெளி படை ஒன்று இருந்தாலும் இவை தனித்துவமான ஒரு படையாக இல்லாமல் விமானப்படைகளுக்கு கீழ் இயங்கும் ஒரு துறையாகத்தான் செயல்படுகின்றன. இருந்தாலும் இந்த 7 நாடுகளிலும் இந்த 4 நாடுகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஏனென்றால் இந்த நாடுகளுக்குத்தான் ஆன்டி சேட்டலைட் மிசைல்கள் இருக்கின்றன. அதானது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, அடுத்தது இந்தியா. அல்லது ஏன் இப்போதே நாட்டின் வளர்ச்சி ஆனாலும் சரி அல்லது வீழ்ச்சிகளுக்கான போர் ஆனாலும் சரி, விண்வெளி களம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு களமாக மாறிவிட்டது. இங்குதான் இந்தியாவின் இந்தியர்களின் திறன் பற்றி நன்கு தெரிந்து கொண்டிருக்கிறது உலக நாடுகள். அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் இந்தியாவை தங்கள் கூட்டாளியாக சேர்த்து கொண்டு பயன்பெற பார்க்கின்றன. இப்போது முன்னணியில் இருக்கின்ற இந்த நாடுகள் இனி வருங்காலத்தில் மற்ற நாடுகளை எதிர்கொள்ள இந்தியாவுடன் இணைந்து செயல்பட விரும்புகிறது என்பதுதான் உண்மை. இந்தியாவுடன் அமெரிக்காவும் ரஷ்யாவும் கைகோர்ப்பதற்கு போட்டி போடுகின்றன. இந்த விஷயத்தில் நல்ல ஒத்துழைப்பு அமெரிக்காவுடன் இந்தியாவிற்கு இருந்தாலும், நல்ல புரிதலும் இருந்தாலும், தற்போது இனியும் அதை அதிகப்படுத்தவும் அவற்றுக்குள் நட்பு வட்டாரத்தை பலப்படுத்தவும் அமெரிக்கா முயற்சிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம், இந்தியாவின் திறனை நன்கு அறிந்திருக்கிறது இன்றைய அமெரிக்கா. காஸ்ட் எஃபெக்டிவில், அதாவது குறைந்த செலவில் அதிக திறன் வாய்ந்த தொழில்நுட்பங்களை உருவாக்குவதில் இந்தியர்களுக்கு நிகர் இந்தியர்களே. அதை வெல்வதற்கு இன்றளவும் உலகளவில் யாரும் பிறக்கவில்லை அல்லது முடியவில்லை என்பதுதான் உண்மை. ஆக இதை நன்கு புரிந்து கொண்ட அமெரிக்கா குறைந்த செலவில் அதிக தொழில்நுட்பமும் திறனும் வாய்ந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக இந்தியாவை தங்களுக்கு துணையாக வைத்துக் கொள்ள முயற்சிக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையிலோ பெரிய ஃபண்ட், அதாவது நிதி அவர்களுக்கு உண்டு, செல்வம் நிறைய கொட்டி கிடக்கிறது. ஆனால் அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அணி சேர்ந்த நாடுகள் எல்லாம் சார்ந்து மிகப்பெரிய ஒரு சந்தையும் அமெரிக்காவிற்கு இருக்கிறது. எனவே இந்தியாவுடன் ஒத்துழைப்பு அளித்தால், இந்தியாவும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு அளிப்பதால் இது அமெரிக்காவுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி இரு நாடுகளுக்கும் மிகப்பெரிய பயனளிக்கும் செய்தியாக மாறும். குறிப்பாக இரு நாடுகளுக்கும் விருப்பமும் லட்சியமும் அல்லது இலக்கும் தேவையும் கொண்ட ஒரு துறையில் இரண்டு நாடுகளும் இணைந்து செயல்படும் போது, இந்திய நிறுவனங்களுக்கும் சரி அமெரிக்க நிறுவனங்களுக்கும் சரி இணைந்து செயல்படும் போது இரு நாடுகளுக்கும் மிகப்பெரிய நன்மையை இது செய்யும். அதோடு இந்தியாவிற்கு பல எதிர்பார்ப்புகளும் இதற்குள் இருக்கிறது. இந்தியாவை விட அமெரிக்காவிடம் மிக கிரிட்டிக்கல் தொழில்நுட்பங்கள் நிறைய உண்டு என்பது உலகறிந்த செய்திதான். தற்போது அவற்றை அமெரிக்காவிடமிருந்து பெறுவது மிக எளிதல்ல என்றாலும் காலப்போக்கில் நீண்ட இணைந்த செயல்பாடுகளின் வழியே அவற்றை பரஸ்பரம் கைவாரும் ஒரு நிலையை உருவாக்க முடியும் என்பதும் இந்தியாவின் அல்லது இந்திய நிறுவனங்களின் எதிர்பார்ப்பும் கூட. மிக திடமான பலம் வாய்ந்த மற்ற முப்படைகள் போன்று ஸ்பேஸ் போர்ஸும் இந்த நாடுகளுக்கெல்லாம் ஒரு படையாக எதிர்காலத்தில் மாறும். அடுத்த 10 ஆண்டிற்குள் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற பலம் வாய்ந்த நாடுகளின் படைகளை வெல்லும் அளவு ஒரு விண்வெளி படையை உடையதாக இந்தியாவிற்கும் இருக்கும் என்பதில் மறுப்பதற்கில்லை. அடுத்த நிலையை இந்தியாவும் சரி மற்ற நாடுகளும் சரி இனி விண்வெளியில் அமையும் என்று சொல்கிறார்கள். அதற்கு அதிக காலமும் தேவைப்படாது. ஏனென்றால் விண்வெளியில் இப்போது பெரும் நெரிசல் மிகுந்த ஒரு பகுதியாக விண்வெளி மாறிக்கொண்டிருக்கிறது. ஆக இந்தியாவின் நகர்வு மிகப்பெரிய அளவில் பலம் பெறுவதுடன் மற்ற நாடுகளும் இதை பார்த்து வியக்கத்தான் போகிறது. மற்ற நாடுகளில் ஆளுமை காட்டும் அளவிற்கு இந்தியாவின் வளர்ச்சியும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
ஒரு பக்கம் இந்தியா விண்வெளி படையாக கைகோர்க்கும் போது இந்தியாவின் ரகசிய நகர்வுகளுக்கும் செயல்பாட்டிற்கும் இந்தியாவினுடன் தனித்துவமான எதிரிகளிடமிருந்தாலும் சரி, தங்களுடைய இராணுவ அமைப்புகளிடமிருந்தாலும் சரி, ஒரு ரகசியமான தகவல் தொடர்புகளை இந்தியா உருவாக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறது, முயற்சிக்கிறது, முயற்சியும் செய்து வெற்றியும் பெற்றது, அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறது. இது எந்த அளவுக்கு தெரியும்? எல்லாமே ரகசியம் என்னும் போது இதுவும் ரகசியமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எப்படி செய்கிறது என்று தெரியுமா? அது ஆணைகள் ஆனாலும் சரி, வழிகாட்டுதல் ஆனாலும் சரி, இது சாத்தியமா என்றால் மிக ரகசியமாக இது சாத்தியம்தான் என்று இந்தியா நிரூபித்திருக்கிறது. ஒரு போன் மூலமாக இந்த ரகசியங்களை, அதாவது தகவல் தொடர்புகளை மிக ரகசியமாக செய்து வெற்றி கொடி நாட்டியிருக்கிறது. நாம் சாதாரணமாக நாம் பயன்படுத்துகின்ற ஒரு அலைபேசியில் ஒரு செய்தியை பேசுவதோ சொல்வதோ என்பது தொலைக்காட்சியில் ஒரு செய்தியை விளம்பரப்படுத்துவது போன்றது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏனென்றால் நாம் ஒரு தொலைபேசி மூலமாக பேசும் எந்த பேச்சையும் தகவல்களையும் யாருக்கு வேண்டுமானாலும் இடைமறித்து அவற்றிலிருந்து களவாட முடியும் என்பது மட்டுமல்ல, நமது காவல்துறை சம்பந்தமான எந்த அவர்களுக்கும் இவற்றின் தகவல்களை அவற்றின் எக்ஸ்சேஞ்சுகளிலிருந்தோ அவற்றின் மிகப்பெரிய சர்வர்களிலிருந்தோ அவற்றை எடுத்துக்கொள்ளவும் முடியும் மிக எளிதாக என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இது ஒரு மிக ரகசியமான தகவல்களை கைமாறவோ பரிமாறவோ பயன்படுத்த முடிகின்ற ஒரு தளவாடமோ அல்லது உபகரணமோ அல்ல நம்மளுடைய சாதாரண மொபைல். ஒரு தகவல் பரிமாற்ற உபகரணம், அவ்வளவேதான். இராணுவ ரகசியம் போன்ற அல்லது நாட்டு ரகசியம் போன்ற செய்திகளை பரிமாறும் ஒரு உபகரணத்திற்கு உகந்ததல்ல நமது போன். போர் அல்லது ரகசியமான நகர்வுகளை முன்னெடுத்து நாட்டின் பாதுகாப்பும் வளர்ச்சியும் உறுதி செய்ய ஆயுதங்கள் மட்டும் ஒருபோதும் ஒரு நாட்டிற்கு பத்தாது. திட்டங்கள் நிறைவேறும் வரை, லட்சியத்தை அடையும் வரை மிக ரகசியமான கையாள வேண்டும். அதன் தகவல்களை மிக படு ரகசியமாக கொண்டு சென்று செயல்படுத்த வேண்டும். அதற்கு ஓட்டைகள் இல்லாத, ஓட்டை போட்டு களவாட முடியாத நம்பிக்கையான தகவல் தொடர்பு பரிமாற்ற தளவாடங்களும் அதற்கான வழிகளும் ஒரு நாட்டிற்கு மிக மிக அவசியம். இப்படி இந்தியாவின் விருப்பத்தை ஸ்மார்ட்டாக பயன்படுத்திய ஒரு ஸ்மார்ட் போன் ஒன்று இந்தியாவிற்கு உண்டு. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால், சீனாவுடனான சமீபத்தில் எல்லையில் உரசலின் போதும் சரி, பேச்சுவார்த்தையின் போதும் சரி, இந்திய இராணுவத்தை இயக்க நடத்திய தகவல் பரிமாற்றத்திற்கும் சரி, சீனாவுடனான பெரிய இராணுவ அதிகாரிகளுடன் நடந்த பேச்சுவார்த்தையின் போதும் சரி, தனித்துவமான சிறப்பு வாய்ந்த ஸ்மார்ட் போனை பயன்படுத்தித்தான் இந்தியா செயல்பட்டது. செக்யூர் ஆர்மியின் மொபைல் பாரத் வெர்சன் தான் சம்பவ் எனும் ஸ்மார்ட் போன் இந்திய சொந்த தொழில்நுட்பத்தில் உருவாக்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2024 அக்டோபரில் சீனாவுடனான எல்லை பேச்சுவார்த்தையில் பாதுகாப்பான ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தவும் இராணுவத்தை படு ரகசியமாக கையாளவும் இயக்கவும் நடத்த இந்தியா பயன்படுத்தியது இந்த சம்பவ் என்னும் ஸ்மார்ட் போனை தான். தற்போது இராணுவ பாதுகாப்பு கருதி அதிகமான இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இந்த சம்பவ் ஸ்மார்ட் போன். 5வது தலைமுறை சார்ந்த இந்த ஸ்மார்ட் போனில் உள்ள வசதிகளும் ஏராளம் என்று சொல்கிறார்கள். இதன் சிறப்பாக சொல்லப்படுவது உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் இந்தியா உள்நாட்டிலேயே மிக படு ரகசியமாக தயாரித்து வெற்றி கொடி நாட்டியிருக்கும் ஒரு தயாரிப்பு. அதிக பாதுகாப்பு தன்மை கொண்டது. 30,000த்திற்கும் மேற்பட்ட இராணுவ அதிகாரிகள் இன்று இதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் இதன் சிறப்புகளும் தன்மைகளையும் பற்றி சிறப்பாக சொல்லிக் கொண்டே போகிறார்கள். இந்திய ராணுவம் நாட்டின் சிறந்த தொழில்நுட்ப தனியார் துறைகளை சார்ந்த நிறுவனங்களையும் பயன்படுத்தி கொண்டு உருவாக்கி இருக்கிறது இந்த சம்பவ் என்னும் ஸ்மார்ட் போனை. மிக ரகசியமான தகவல்கள், ஆணைகள், வழிகாட்டுதல் ராணுவ வீரர்களுக்கு சரியான காலத்தில் அளிப்பதற்கு ஏதுவாக வசதிகள் கொண்டதான ஆப்புகளையும் இதில் இணைத்துத்தான் இதை வழங்கி இருக்கிறது, தயாரித்திருக்கிறது. அதற்கான ஆப்புகளும் தயாரித்ததில் சேர்க்கப்பட்டுள்ளது. மிக அதிநவீன தொழில்நுட்ப பகுதி கொண்ட இந்த சம்பவ் என்னும் ஸ்மார்ட் போன் இராணுவத்தின் பரஸ்பர தகவல் பரிமாற்றத்தின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இது சேட்டலைட்டுடன் நேரடி தொடர்பும் கொண்டவை என்பதால் நேவிகேஷன் வசதியும் இதில் இருப்பதால் இதற்கு சாதாரண போன்களுக்கான டவர் என்பது ஒரு பிரச்சனையே கிடையாது. எந்த மலையின் உச்சியிலானாலும், மலை இடுக்குகள் ஆனாலும், மேலேயும் சரி, இல்லை பள்ளத்தாக்குகளின் இடுக்குகள் ஆனாலும் சரி, சம்பவ சரியாக வழிகாட்டும் மேப்புகள் உட்பட்டவை இதில் உண்டு. மட்டுமல்ல, தகவல்களையும் பரிமாற முடியும் என்ற சிறப்பும் இதில் உண்டு. அதுவும் படு ரகசியமாக யாராலும் எதிரிகளால் கூட இவற்றிலிருந்து களவாட முடியாத அளவுக்கு தகவல்களை இது மிக சரியாக கொண்டு சென்று சேர்க்கும் என்று சொல்கிறார்கள். எக்கோ இன்கரப்ட் எக்கோ சிஸ்டம் மூலம்தான் இந்த ஸ்மார்ட் போன் சம்பவம் செயல்படுகிறது என்று சொல்கிறார்கள். இந்தியா உருவாக்கிய மிக படு பாதுகாப்பான ரகசியமான ஆப்புகள் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏர்டெல், ஜியோ போன்ற நெட்வொர்க்குகளையும் இதில் பயன்படுத்த முடியும் என்பதும் இதன் ஒரு வசதி. ஒரு நாட்டிற்கு நிலம், நீர், ஆகாயம் என பாதுகாப்பு சார்ந்து படைகள் பலம் பெறும்போது எதிரிகளுக்கு தெரியாமல் தகவல்களையும் தொடர்புகளையும் கொண்டு சேர்ப்பதும் இலக்கை மிக துல்லியமாக நகர்த்துவதும் மிக மிக முக்கியம். அந்த முயற்சியின் எதிரொலிதான் இந்த சம்பவ் என்னும் ஸ்மார்ட் போன். இந்தியா இதில் மிகப்பெரிய வெற்றி கண்டிருக்கிறது. எல்லாம் வெளியில் சொல்ல இயலாது இந்தியாவிற்கு, சொல்வதும் இல்லை. அதனால் நான் பலகீனமானவன் இல்லை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறது இந்தியா.